அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித martin டி போரஸ் வாழ்க்கை வரலாற்றினை பார்க்கப் போகிறோம். martin டிசம்பர் 9, 1579 இல் பெருவின் வைஸ்ராயல்டியில் உள்ள லிமா நகரில் பிறந்தார். தந்தை டான் ஜுவான் டி போரஸ், தாய் பூர்வீக ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த விடுவிக்கப்பட்ட அடிமையான அனா வெலாஸ்குவெஸ். அவருக்கு ஜுவானா டி போரஸ் என்ற சகோதரி இருந்தார். அவரது சகோதரி பிறந்த பிறகு தந்தை குடும்பத்தை கைவிட்டார். அனா வெலாஸ்குவேஸ் தனது குழந்தைகளுக்கு சலவை வேலை செய்வதன் மூலம் ஆதரவளித்தார். martin வறுமையில் வளர்ந்தார். அவரது தாயால் அவரை ஆதரிக்க முடியாததால் அவர் 2 ஆண்டுகள் பள்ளிக்கு அனுப்பப்பட்டார். பின்னர் அறுவை சிகிச்சை நிபுணரிடம் பயிற்சியாளராக வைக்கப்பட்டார். அவர் இரவு நேரங்களை பிரார்த்தனையில் செலவிட்டார். பெருவியன் சட்டத்தின் கீழ் ஆப்பிரிக்கர்கள் மற்றும் பூர்வீக அமெரிக்கர்களின் வம்சாவளியினர் மத ஒழுங்குகளில் முழு உறுப்பினராவதற்கு தடை விதிக்கப்பட்டது. லிமாவில் உள்ள டொமினிகன்களை அவரை ஒரு டோனாடோ என்று ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். 15 வயதில் அவர் லிமாவில் உள்ள ஜெபமாலையின் டொமினிகன் கான்வென்ட்டில் முதலில் ஒரு வேலைக்கார பையனாக சேர்ந்தார். மேலும் வளர்ந்தவுடன் அவர் அல்மோனராக பதவி உயர்வு பெற்றார். மேலும் பல அற்புதமான குணப்படுத்துதல்களை செய்ததாக கூறப்படுகிறது. சமையலறை வேலை, துணி துவைத்தல் மற்றும் சுத்தம் செய்தல் ஆகியவற்றையும் மேற்கொண்டாள். புனித ஜெபமாலையில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு முந்தைய கண்மூடித்தனமான ஜுவான் டி லோரென்சானா சட்டத்தை மாற்றம் செய்தார். செயின்ட் டொமினிக்கின் 3ஆம் வரிசையின் உறுப்பினராக martin சபதம் எடுக்க அனுமதிக்கப்பட்டார். சகோதரர்கள் டி லோரென்சானாவின் முடிவை ஏற்கவில்லை. புதியவர்களில் ஒருவர் மார்ட்டினை முலாட்டோ நாய் என்று அழைத்தார். அதே நேரத்தில் பாதிரியார்களில் ஒருவர் அவரை சட்டவிரோதமானவர் என்றும் அடிமைகளிடமிருந்து வந்தவர் என்றும் கேலி செய்தார். மார்ட்டினுக்கு 24 வயதாக இருந்தபோது 1603ஆம் ஆண்டு டொமினிகன் சகோதரராக மத உறுதிமொழிகளை ஏற்க அனுமதிக்கப்பட்டார். மேலும் அவர் ஒருபோதும் பாதிரியார் ஆகவில்லை. அவரது கான்வென்ட் கடனில் இருந்தபோது, நான் ஒரு ஏழை முலாட்டோ, என்னை விற்கவும் என்று martin அவர்களிடம் கெஞ்சினார். ஒரு இரவு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் மண்டியிட்ட பலிபீடத்தின் படி தீப்பிடித்தது. தன்னைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் அவன் இருந்த இடத்திலேயே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். ஜெபத்தில் உறுதியாக தரித்திருந்தார். மார்ட்டினுக்கு 34 வயதாக இருந்தபோது அவர் மருத்துவமனை பொறுப்பேற்றார். 59 வயதில் இறக்கும் வரை மருத்துவ சேவையில் இருந்தார். இந்த கடினமான பாத்திரத்தில் தவறாத பொறுமையை கடைபிடிப்பதற்கு தேவையான நற்பண்புகளை அவருடைய மேலதிகாரிகள் அவரிடம் கண்டனர்.
martin தனது கான்வென்ட்டுக்கு வெளியேயும் நோயுற்றவர்களை கவனித்து வந்தார். பெரும்பாலும் ஒரு கிளாஸ் தண்ணீரில் மட்டுமே அவர்களை குணப்படுத்தினார். ஸ்பானிய பிரபுக்களுக்கும் சமீபத்தில் ஆப்பிரிக்காவில் இருந்து கொண்டுவரப்பட்ட அடிமைகளுக்கும் வேறுபாடு இல்லாமல் சேவை செய்தார். ஒரு நாள் ஒரு வயதான பிச்சைக்காரர் புண்களால் மூடப்பட்டு கிட்டத்தட்ட நிர்வாணமாக கையை நீட்டினார். martin அவரை தனது படுக்கைக்கு அழைத்துச் சென்றார். அவரது சகோதரர்களில் ஒருவர் அவரை கண்டித்தபோது martin, எனது அன்பு சகோதரரே, தூய்மையை விட இரக்கமே சிறந்தது என பதிலளித்தார். லிமாவை தொற்று நோய் தாக்கியபோது 60 துறவியர்கள் கான்வென்ட்டில் நோய்வாய்ப்பட்டிருந்தனர். அவர்களில் பலர் கான்வென்ட்டின் பூட்டப்பட்ட பிரிவில் தங்க வைக்கப்பட்டனர். martin அவர்களை கவனித்துக் கொள்வதற்காக பூட்டிய கதவுகளின் வழியாகச் சென்றதாக கூறப்படுகிறது. இது ஒன்றுக்கு மேற்பட்ட முறை குடியிருப்பில் தெரிவிக்கப்பட்டது. உரிமையாளரும் கதவுகள் திறக்கப்படாமல் அவர்களுக்கு பக்கத்தில் திடீரென்று அவரை பார்த்தார். துறவிகளை அச்சுறுத்தும் தொற்று நோயால் பீதியடைந்த மாகாண மேலதிகாரி அவரை தொடர்ந்து அவ்வாறு செய்வதை தடை செய்யும் வரை martin நோயாளிகளை கான்வென்ட்டுக்கு ஏற்றிச் சென்றார். அவரது சகோதரி முடியாதவர்களை தங்க வைக்க தனது வீட்டை வழங்கினார். ஒரு நாள் அவர் தெருவில் ஒரு ஏழை இந்தியரை கண்டார். கத்தியால் குத்தப்பட்ட காயத்தில் இருந்து இரத்தம் வடிந்து இறந்து கிடந்தார். அவரை தனது அறைக்கு அழைத்துச் சென்றார். முன்னோடி இதை கேள்விப்பட்டபோது கீழ்ப்படியாததற்காக அவரை கண்டித்தார். என் தவறை மன்னியுங்கள், தயவு செய்து எனக்கு அறிவுறுத்துங்கள். ஏனென்றால் கீழ்ப்படிதலின் கட்டளை தர்மத்தை விட முதன்மையானது என்பதை நான் அறியவில்லை என்றார். அவரது பதிலால் முன்னோடி மிகவும் கவரப்பட்டார். அவரது உத்வேகத்தை பின்பற்றுவதற்கு முன்னோடி அவருக்கு சுதந்திரம் அளித்தார். கான்வென்ட் வழங்க முடியாத தேவைகளை பெற அவர் பிச்சை கேட்டார். ஒவ்வொரு நாளும் 160 ஏழைகளுக்கு உணவளிப்பதில் அவர் தனது பிச்சையால் வெற்றி பெற்றார். மேலும் ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிடத்தக்க தொகையை ஏழைகளுக்கு விநியோகித்தார். அவரது அன்றாட வேலைகளுக்கு மத்தியில் சமையலறை வேலை, சலவை வேலை மற்றும் மருத்துவமனை வேலை ஆகியவற்றில் மார்ட்டினின் வாழ்க்கை அர்ப்பணிப்பு அதிகமாக இருந்தது. காற்றில் பறக்கும் திறமை, அவர் பிரார்த்தனை செய்த அறையை நிரப்பும் ஒளி, அற்புத அறிவு, உடனடி சிகிச்சை மற்றும் விலங்குகளுடன் பேசுதல் போன்ற நிறைய அற்புதங்களை அவர் செய்துள்ளார். அவர் லிமா நகரில் அனாதைகள் மற்றும் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காக ஒரு இல்லத்தை நிறுவினார். martin டொமினிகன் சகோதரரான செயின்ட் ஜுவான் மசியாஸ் மற்றும் லிமாவின் செயின்ட் rose ஆகிய இருவரின் நண்பர்.
அவர் தனது சக டொமினிகன்கள் பலரின் பாசத்தையும் மரியாதையையும் வென்றார். நவம்பர் 3 1639 இல் அவர் இறந்தார். அவரது அற்புதங்கள் பற்றிய வார்த்தைகள் அவரை பகுதி முழுவதும் ஒரு புனிதராக அறியச் செய்தது. 25 ஆண்டுகளுக்கு பிறகு martin டிபோர்ஸின் உடல் தோண்டியெடுக்கப்பட்டபோது அது சிதையாது அப்படியே காணப்பட்டது. மேலும் அது ஒரு சிறந்த வாசனையை வெளிப்படுத்தியது. ரோமுக்கு அனுப்பப்பட்ட கடிதங்கள் அவருக்கு முக்தி பெறுபட்டம் அறிவிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தன. உறுதிப்படுத்தும் ஆணை 1763 இல் pope கிளெமெண்டால் வெளியிடப்பட்டது. 16ஆம் pope கிரிகோரி 1837ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி martin டிபோரஸுக்கு முத்திப்பெரு பட்டம் வழங்கினார். 23ஆம் pope ஜான் மே 6 1962 இல் ரோமில் அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார்.